எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குர்ஆன் ஓதுவோமா. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேரு என்னால குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கத்துக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
வாங்க இன்றைய பாடத்துக்கு போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அல் பக்கரால நூத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும், சரிங்களா? அவுது பில்லாஹி மின ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஆ இஷ் ஷா அ அஷ் ஷ இஹ் அஷ்ஷஹரு இல் அஷ்ஷஹருல் ஹ ராமு ஹராமு பி இஷ் பிஷ் ஷ இஹ் ரி இல் பிஷஹரில் ஹ ராமி ஹராமி வ இல் வல் ஹு ரு மா து வல் ஹுருமாத்து கி சா இஸ் கிசாஸ் ஃப ம நி ஈக் ஃப மணிக் த தா ததா ஃப மணி ததா அ ல இ கு இம் அலைக்கும் ஃப ஃப இக் த து இவ் ஃப ததுவ் அ ல இ ஹி அலைஹி பி மி இஸ் லி பி மிஸ்லி ம இக் மக் த தா மக்ததா அ ல இ கு இம் அலைக்கும் வ இ த கு இல் லா ஹ வத்தகுல்லாஹ வ இக் வ ல மு இவ் நாலு விரல் நீட்ட அளவுக்கு இவ்வுன்னு சொல்லிக்கிறோம், சரிங்களா? வ வ லமூவ அ இன் ந இல் லாஹ அன்னல்லாஹ ம அ இல் ம அல் மு இ த கி இ இன் முத்தகீன் வ அ இன் ஃபி கு இவ் வ அன் ஃபி கூவ் ஃபி இ ஃபி ச பி இ லி இல் லா ஹி சபீலில்லாஹி ஹி வ லா வலா து இல் துல் கு இவ் துல் கூவ் பி அ இ தி இ கு இம் பி ஐ தி கும் இ ல இத் த இஹ் லு க இத். பார்த்துக்கோங்க. இலத் தஹ் லுகத் வ அ இஹ் வ அஹ் சி நு இவ் வ அக்ஸினூவ் இ இன் ந இல் லாஹ இன் நல்லாஹ யு ஹி இப் பு இல் யுஹிப்புல். இங்க பாருங்க, ஒரு குட்டி கோடு இருக்குல்ல, அதுதான் யுவ. ஓகேவா? யு ஹி இ பு இல் யுஹிப்புல் மு இஹ் சி நி இ இன் முஹ்சினீன் வ அ தி இம் மு இல் வ அதிம் முல் ஹ இஜ ஹஜ்ஜ வ இல் வல் உ இம் ர த லி இல் லா இஹ வல் உம்ரத்தலில்லாஹ. முடிக்கிறனால இஹாக்கிக்கிறோம், இல்லைன்னா அது ஹி. ஓகேங்களா? ஃப இ இன் ஃப இன் உ இஹ் சி இர் து இம் உ சிர் தும் ஃப மா ஃப மா. இங்க வந்து இஸ் பக்கத்திலே புள்ளி வச்சு எழுத்து வர்றதுனால அதை இழுக்க போறதுல நாம ஃப ம இஸ் ஃபமஸ் த இ ச ர மி ந இல்ல தை சர மினல் ஹ இத் இ ஹதி வ லா வலா த இந்த குட்டி கோடு த த இஹ் தஹ் லி கு இவ் தஹ் லி கூவ் ரு உ இவ் ருவூவ் ச கு இம் சகும் ருவூவ் சகும் ஹ இத் தா ஹத்தா யா இப் லு க இல் யப்லுகல் ஹ இத் யுவ் ஹ ஹத் யு ம ஹி இல் ல இஹ் மஹில்லஹ. முடிச்சுக்கிறோம். ஃப ம இன் ஃபமன் கான கான மி இன் கு இம் மின்கும் ம ரி இ தன் மரீதன் அ இவ் அவ் பி ஹி நாலு விரல் நிட்டளவுக்கு அவ் பிஹி அ த இம் அதம் மி இன். இங்க இன்னுன்னு படிக்காம, ஏன்னா அடுத்தது புள்ளி வச்ச எழுத்து தான் வருது. அப்ப மி இர் மிர் ர இ சி he ரக்ஸிஹி ஃப ஃபி இத் ய தும் மி இன் ஃபஃபீத் யதும் யதும் மின் சி யா சியாமிம் சியாமிம் அ இவ் அவ் ச த க தின் அவ் சதகதின் அ இவ் அவ் நு சு இக் நுசுக் ஃப இ தா ஃப இதா அ மி இன் து இம் அமின் தும் ஃப ம இன் ஃபமன் த ம இத் த அ தமத் தமத் த அ பி இல் பில் உ இம் ர தி உம் ர தி இ ல இல் இலல் ஹ இ ஜி ஹஜ்ஜி ஃப ம இஸ் ஃபமஸ் த இ ச ர மி ந இல் தை தை சர மினல் ஹ இத் இ ஹதி ஃப ம இன் ஃபம. இங்க வந்து இன்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா அடுத்தது புள்ளி வச்ச எழுத்து. அப்ப ஃப ம இல் ல இம் ஃபமலம் ய ஜி இத் யஜித் ஃப சி யா மு ஃபசியாமு ச லா ச தி தி சலாச தி ஐ அ இ யா மிம் ஐ யா மிம் ஃபி இல் ஃபில் ஹ இஜ் ஜி ஹஜ்ஜி வ ச இப் அ தின் வ சப் அ தின் இ தா இதார இதார ஜ இக் து இம் ஜக்தும் ஜக்தும் தி இல் க தில்க அ ஷ ர துன் அஷரத்துன் கா மி ல கா மி ல இத் காமிலத்.
தாலிக தாலிக லி ம இல் ல இம் லிமல் லம் ய கு இன் யகூன் அ இஹ் லு ஹு அஹ்லுஹு ஹ தி ரி இல் ஹாதிரில் ம is G தி இல் மஸ்ஜிதில் ஹ ரா இம் ஹராம் வ இத்த கு இல் லாஹ வத்த குல்லாஹ வ இக் வக் ல மு இவ் வ வக் லமூவ் அ இன் ந இல் லாக அன்னல்லாக ஷ தி இ து இல் ஷதீதுல் இ கா இப் இகாப் அ இல் அல் ஹ இ ஜு ஹஜ்ஜு அ இஷ் ஹு ரு இம் அஷ் ஹுரும் ம இஹ் லு இவ் மஹ்லூவ் மா மஹ்லூமா. ஏன்னா இங்க துண்ணுன்னு சொல்ல வேண்டாம், முடிக்க போறோம். ஏன்னா தா மாதிரி வந்து இங்க எந்த எழுத்து டபுள் எழுத்து வந்துச்சுன்னா நம்ம முடிச்சுக்கிறோம் இல்லையா? அப்ப அஷ்ஹுரும் மஹ்லூமா. ஃப ம இன் ஃபமன் ஃப ர ஃபர த ஃப ர த ஃபரத ஃபி he இன் ந இல்ல ஃபி ஹின்னல் ஹ இஜ ஹஜ்ஜ ஃப லா ஃபலா ர ஃப த ரஃபஸ வ லா வலா ஃபு சு இவ் க ஃபு சுவு க வ லா வலா ஜி தா ல ஜிதால ஃபி இல் ஃபில் ஹ இ ஜி ஃபில் ஹஜ்ஜி வ மா வமா த if அ லு இவ் தஃப் அலுவ் மி இன் மின் ஹ இ ரி இ யா இக ஹை ரி யக ல இம் ஹு இல் லா இஹ லம் ஹுல்லாக ஹைரி யஹ் லம் ஹுல்லாக.
வ த ஜ இவ் வ வ த ஜ வ து இவ் தூவ் ஃப இ இன் ந ஃப இன்ன ஹ இ ர இ ஹ இ ர இஸ் ஜா தி இத் த இக் வா. பாருங்க, ஹைரஸ் ஜாதித் தக்வா வ இத் த கு இவ் நீ வ த கு நீ யாவு லி இல்ல வத்த கூனி யா உலில் அ இல் பாயிப் அல்பாப். சதக்கல்லாஹுல் அதீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. الشهر الحرام بالشهر الحرام والحرمات قصاص، فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم، واتقوا الله واتقوا الله واعلموا أن الله مع المتقين. وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين. وأتموا الحج والعمرة لله، فإن أحصرتم فما استيسر من الهدي، ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك، فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي، فمن لم يجد فصيام ثلاثة أيام في الحج فصيام ثلاثة أيام في الحج وسبعة فسبعة إذا رجعتم تلك عشرة كاملة، ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام، واتقوا الله واعلموا أن الله شديد العقاب. الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج، وما تفعلوا من خير يعلمه الله، وتزودوا فإن خير الزاد التقوى، واتقون يا أولي الألباب. صدق الله العظيم.